துந்துபி அப்படிங்கிற அரக்கனுடைய மூத்த மகன் மாயாவி அப்படிங்கிறவன் வாலி கூட வந்து சண்டைக்கு வர்றான். வாலி தன்னுடைய முன்னால் யார் வந்து எதிர நின்னாலும் அவங்களுடைய பலத்திலே பாதியை வெல்லக்கூடியவன். கிட்டுவார் பொறக்கிடைக்கு அன்னவர் பட்ட நல்வளம் பாகம் எய்துவான் என்று பதிவு செய்திருக்கிறார். எதிர்க்க யார் வந்து நின்னாலும் அவங்களுடைய பாதி பலம் வாலிக்கு வந்துடும். அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன் அந்த மாயாவியோடு மோதுகிறான். இந்த மாயாவி இவங்கிட்ட நின்று சண்டை போட முடியாம ஒரு பூமிக்கு கீழே போகக்கூடிய சுரங்க பாதையின் வாசல் பிலம் அப்படின்னு அதற்கு சொல்றாங்க, அதுக்குள்ள புகுந்து போயிடலாம். அது ஒரு பெரிய குகையாக இருக்கிறது. இப்போ அவனை விட்டுருக்கலாம், புறமுதுகிட்டு தான் அந்த மாயாவி ஓடி போறான். இவ்வளவு வலிமை மிக்க வாலி போய் தொலைறான்னு விடாம அவனை துரத்திட்டு போய் கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி, நீங்க வாசல்லே இருக்க போயிட்டு உடனே வந்துருவேன். எய்து காலை அப்பிளனுள் எய்தி யான் நொய்தேன் அங்கு அவன் கொணர்வேன் நோன்மையாய் செய்தி காவல் நீ சிறிது கொள்து எனா வெய்தியும் எய்தினான் வெகுளி மேயினான். கொஞ்ச நேரம் நீ வாசல்ல காவலாரு, நான் இப்ப போய் அவனை கொன்னுட்டு வந்துடுறேன்னு அண்ணன் போயிட்டான். போனவன் எவ்வளவு நேரமா வரல, இப்ப போய் அவனை கொண்டுட்டு வந்துடுவேன்னு சொன்ன வாலி, எதிராளியின் பலத்தில் பாதியை தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க வாலி, ஒரு மாயாவி பயந்து ஓடி போனவன், புறமுதுகிட்டு ஓடி போனவனை துரத்தி போன வாலி இருபத்தி எட்டு மாசமா திரும்பி வரலங்க. இருபத்தி எட்டு மாசமா, கிட்டத்தட்ட ரெண்டே கால் வருடமாக திரும்பி வரவே இல்லை. வாசலில் சுக்ரீவன் பதட்டத்தோடும் பயத்தோடும் இருக்கிறான். ஒருவேளை அண்ணனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, எவ்வளவு பலசாலியான வாலி ஒரு மாயாவிட்ட இருந்து திரும்பி வர முடியலன்னா அவன் ஏதாவது பண்ணியிருப்பானோன்னு ஒரு பயத்தின் காரணமாக நான் போய் உள்ள என்ன நடந்துச்சுன்னு பாக்குறேன் அப்படின்னு சுக்ரீவன் சொல்லும் போது உடன் இருக்கிற அமைச்சர்கள், இல்ல இல்ல இது ரொம்ப பெரிய பிரச்சனையா தெரியுது, வாலியே திரும்பி வரலன்னா ஒருவேளை மாயாவி வாலியை கொன்று இருக்க கூடும், அதனால் நீ வந்து அரச பொறுப்பை பாத்துக்கோ, நாடு சும்மா இருக்கக்கூடாது அரசன் இல்லாமன்னு சொல்லி அவர்கள் அழைத்து போகிறார்கள். இந்த விஷயத்தை வெளியே வந்த வாலி புரிந்து கொள்ளாமல் சுக்ரீவனை எதிர்த்து பகைவனாக மாற்றுகிறான்.